மல்டிப்ளிகேஷன் ஆஃப் மேட்ரிக்ஸ், அணியோடைய பெருக்கல். முதல் அணி இந்தா இருக்குது, ரெண்டாவது அணி இந்தா இருக்குது. இப்போ முதல் அணியை எழுதுனேன் மேடம். எடுத்துக்காட்டாக முதல் அணி எழுதுனேன் 1 2 3. அடுத்து ரெண்டாவது அணி எழுதுனேன் -2 3 5. இதனோட ஆர்டர் என்னப்பா?
1 2
1
1 1 2 3.
1 பை 1 2 3. இதுக்கு
-2 -5.
-2க்கு அப்புறம் 3 5.
3 5.
அப்போ 1 2 3 பை 1.
2 3 பை 1.
இப்படி இது என்ன மேட்ரிக்ஸ்? டைப் ஆஃப் மேட்ரிக்ஸில் இது என்னது? இது ரோ மேட்ரிக்ஸ் தெரியுமா?
ஆ, அதுக்கான
இது காலம் மேட்ரிக்ஸ் படிச்சிருக்கோமா? இப்போ இது ரெண்டையும் எப்படி பெருக்கணும்னு சொல்லித்தரேன். இப்படியும் இப்படியும் வச்சுக்கணும். இந்த மாதிரி கோடு போடணும். இப்படி இப்போ வரேன், நெட் எடுத்துக்கிறேன். நெட் எடுக்காமல் வந்துருச்சு. -2 இப்போ நல்லா தெரியுது பாரு. அடுத்து 2 இன்ட்டு 6 3 2 இன்ட்டு 3.
2 6 6 3 6
அடுத்து 3 இன்ட்டு 5.
5.
இது -2. என்ன பண்ணணும் தெரியுமா? நடுவில் நடுவில் ப்ளஸ் போடணும். நடு நடுவில் என்ன போடணும்?
ப்ளஸ்
மூவி 2
6
ஐ 3
15.
சொல்.
-6 கூட்டணுமா? 15 21.
21ல் 2 போனால்
22 19.
அவ்வளோதான் ஆன்சர். இதனுடைய ஆர்டர் என்னப்பா? 1 பை 1.
1 பை 1.
ஒரு ரோ ஒரு காலம்.
ஒரு காலம்.
இந்த ஒன்று தெரிஞ்சுக்க, இது ரெண்டும் போயிருச்சுன்னா இங்கிட்ட என்ன இருக்கோ அதுதான். இப்போ கொஞ்சம் இது நான் எழுதி தருவேன், அதே மாதிரி நீ யோசிச்சு பார்க்கணும். ஓகே,
ம்.
இங்க வா.